காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் மற்றும் ஊராட்சி தொடக்கப் பள்ளியில் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினர். இந்தியா முழுவதும் இன்று 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியம், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம், வாலாஜாபாத் ஒன்றியம், உத்திரமேரூர் ஒன்றியம், குன்றத்தூர் ஒன்றியம் அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் புத்தேரி, காரை, வையாவூர், ஓழையூர், மருதம், கீரநல்லூர், பண்ருட்டி, வல்லம், எறையூர், வெங்காடு, பிள்ளைப்பாக்கம், கொளத்தூர், சேந்தமங்கலம், நெமிலி, செல்வவிழிமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம வளர்ச்சிக்காக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் புத்தேரி ஜார்ஜ், வையாவூர் ஜெயலட்சுமி நீலகண்டன், மருதம் ரமேஷ், வெங்காடு அன்னக்கிளி உலகநாதன், கீரநல்லூர் அன்பரசன், பிள்ளைப்பாக்கம் காயத்ரி வெங்கடேசன், பண்ருட்டி அர்ஜுனன், வல்லம் விமலாதேவி தர்மன், எறையூர் சசிரேகா சரவணன், கட்டவாக்கம் அஞ்சலம் அருள், தேவரியம்பாக்கம் அஜய்குமார், கொளத்தூர் ஹரிகிருஷ்ணன், காரை வள்ளியம்மாள் செல்வம், செல்வவிழிமங்கலம் ஜம்போடை சங்கர், சேந்தமங்கலம் சார்லஸ், நெமிலி அறிவழகன், மலைப்பட்டு பத்மநாபன, மாம்பாக்கம் வெங்கடேசன், ஒழையூர் குமரகுரு, மேட்டுப்பாளையம் தேவி வேலு உள்ளிட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் தணிக்கை அலுவலர், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.